இது தமிழ் ஊடகங்கள் பேசாது, அதனால shreetv பேசுது. ஆங்கில ஊடகங்களில் ஒரு சில விஷயங்கள்ல வந்திருக்கு. கர்நாடகா மாநிலம் தவன்கரே நமக்கு தெரியும். இங்கே வந்து ஜமீல் அகமது சமீர் அப்படிங்கிறவர் கணவர், அவருடைய மனைவி வந்து ஷபீனா பானு. ஷபீனா பானுக்கு ரிலேட்டிவாக ஒரு பெண் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய நண்பரோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவரோ ஒருத்தர், அவரும் வந்து ஃபயாஸ், அவரும் ஒரு நாள் இந்த இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்புறதா இருந்தது, வேறு வழி இல்லாமல் அன்னைக்கு அங்கே நைட்டு அவங்க வீட்டில் தங்கியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, தங்கியிருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக இவர் வரார். அவருடைய கணவர் வந்து பார்க்குறாரு, இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய ரிலேட்டிவ் தங்கியிருக்க பார்த்துட்டு என்னமோ நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல, அங்கே இருக்கக்கூடிய மசூதியில் போய் புகார் சொல்லியிருக்கார். வீட்டில் வந்து இது மாதிரி வெளியாட்கள் தங்கியிருக்காங்க, இதற்கு என் பொண்டாட்டி தான் காரணம் அப்படின்னு ஒன்று. இதெல்லாம் ஹரியானா ஒரு நேரத்தில் ராஜஸ்தானில் வந்து கேங்குரு கோர்ட் அப்படின்னு சொல்லி வட ஊடகங்கள்லாம் பெரிய லெவல்லலாம் ஐப்பெல்லாம் பண்ணுவாங்க. இங்கே வந்து சொன்ன உடனே வேறு ஒன்றும் பண்ணலை, ஒரு 6-7 இளைஞர்கள் சேர்ந்து அந்த பெண் ஷபீனா பானு, யார் அந்த கணவர் வந்து புகார் கொடுத்தாரு, அந்த மனைவியை ரோட்லேயே நிற்க வச்சு அடிக்கிறாங்க. கம்பாலையும் ராடாலையும் அதுக்கப்புறம் கல்லாலையும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் என்னென்னா தாலிபான் ஸ்டைல். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தா அந்த அம்மாவை கல்லாலேயே அடித்து கொன்று இருப்பாங்க. இது வந்து வீடியோ வைரல் ஆகுது. அதில் ஃபேஸு இதெல்லாம் ரிசம்பிளன்ஸ்லாம் வச்சு 6 பேர், முகமது நியாஸ், முகமது கஸ்பர், சந்த் பாஷா, இதயத்துல்லா, தஸ்தகீர், ரசூல், 6 பேரை இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தாலிபான் ஸ்டைல் இப்பொழுது கர்நாடகாவில் வந்துருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தாலிபான் ஸ்டைல் வந்து கர்நாடகால மட்டும் வரல, எல்லா ஊர் ஜமாத்தையும் நடக்குது. இந்த செய்தி வெளியில வந்திருக்கு.
அதை யாரோ வீடியோ எடுத்து போட்டதுனால
வீடியோ எடுத்து போட்டதுனால சமூக வலைத்தளங்கள்ல பரவியதுனால செய்தி வெளியே வந்திருக்கிறது. இன்றைக்கு பல ஜமாத்துல கட்ட பஞ்சாயத்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த செய்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, இஸ்லாம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பெண்ணியத்துக்கு மரியாதை கொடுக்கிறது, வாய்ஸ் ஆஃப் விமன் அங்க எந்த அளவுக்கு இருக்கு. இப்ப நம்ம நாட்டுல பெண்ணியம் பேசக்கூடிய ஜனநாயக மாதர் சங்கம் எத்தனையோ சங்கம் எல்லாம் இருக்குல்ல, எல்லாம் இதுக்கு பேசியிருக்காங்களா பாருங்க.
கனிமொழி ஒன்றும் ட்வீட் பண்ணல. ஆனால் மணிப்பூருக்கு பற்றி அவங்க பேசியிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ட்வீட் போடல, பேசியிருக்காங்க. இது பேச மாட்டாங்க, தெரிஞ்சா கூட பேச மாட்டாங்க. அப்ப பெண்ணியம் பேசக்கூடிய இதை பத்தி என்ன பேசியிருக்காங்க? பெண்கள் உரிமைக்காக போராடுற கம்யூனிஸ்ட், லிபரல்ஸ், லெப்டிஸ்ட் அவங்கள என்ன பண்ண போறாங்க? இஸ்லாத்து பெண்களுக்கு எந்த விதமான அடிப்படை உரிமைகள் கூட கிடையாது, அவங்க கருத்தை கூட சொல்ல முடியாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு இன்டர்னல் கான்ஃபிளிக்ட், ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணணும்?
குடும்பத்துல பேசி தீர்க்கணும். முடியலையா? இப்ப நம்ம வந்து ஒரு ஹிந்து குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு சிவில் கேஸ்னா முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் கொடுப்பாங்க, காணவில்லை, திருடு போச்சு.
போலீஸ்
இப்ப இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஜமாத்து தான். ஜமாத்துக்கு தாண்டி அப்புறம் தான் அந்த விஷயம் போலீஸ்க்கு வருது. முதல்ல ஜமாத்து தான். அப்போ போய் ஜமாத் தான் சென்ட்ரல். நம்ம என்ன பாக்குறோம், ஒரு பள்ளிவாசல் தர்கான்னு என்ன பண்றோம், அங்க போய் அல்லாஹ் அக்பர்னு குனிஞ்சு தொழுகை நடத்துறான், நமாஸ் பண்றான், நமக்கு தெரிஞ்ச அது மட்டும்தான். ஆனா அதை தாண்டி மிக ஆழமாக முஸ்லிமுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை இதையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பாக ஜமாத் இருக்கு. அது நமக்கு தெரியல. இப்பதான் இந்த மாதிரி செய்திகள் மூலம் தான் தெரிய வருது. இந்த ஜமாத் பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லிம் குடும்பத்தை ஒதுக்கி வைக்கும், ஜமாத் ஃபைன் போடும், ஜமாத் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கும், போலீஸ் மாதிரி ஜமாத் செயல்படும், வரி விதிக்கு முதல் செய்தி சொன்னீங்க, வரி விதிக்கும், எல்லாமே பண்ணும்,
போலீஸ் நடவடிக்கைகளுக்கு எடுக்காமல் சம்பந்தப்பட்டவரை காக்கக்கூடிய வேலையும் பல நேரங்களில் செய்யக்கூடிய
எல்லாமே செய்யும். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா it's a parallel government. கவர்மெண்ட்டை போல அனைத்து அதிகாரமும் பெற்ற ஒரு தனி அரசாங்கம் போல இந்த ஜமாத் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஜமாத்தை தாண்டி வெளியில வந்து அந்த முஸ்லீம் சர்வை ஆக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஷெல் மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு நம்ம சொல்றோம். ஆனால் கொத்தடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய அமைப்பாக ஜமாத் இருக்கு. நீங்க இன்னொரு ஆங்கிள் பாருங்க, அந்த ஜமாத் வந்து அவன் சுதந்திரமே கிடையாது. இவன் ஏன் அங்க போய் ஜமாத்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்? நாளைக்கு வந்து ஜமாத் ஒதுக்கி வச்சுட்டா நாளைக்கு இவங்க வீட்டுல ஏதாவது ஒரு இறந்து போயிட்டான், கல்லறையில இடம் கொடுக்க மாட்டேன்றான், ஜமாத் சொல்லிட்டா ஒண்ணும் பண்ண முடியாது, முடியாது, ஒண்ணும் சொல்ல முடியாது.
கபர்தஸ்தான ஊடாப்படும்.
அப்ப இவங்க சமூகத்தையே வந்து இப்ப மேரேஜ் சர்டிபிகேட் ஜமாத் தான் கொடுப்பான். இன்னாருக்கு மேரேஜ் ஆச்சு, அங்க ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து ஜமாத் வந்து முஸ்லிம்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லிம்களை கொத்தடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஜமாத் இருக்கின்றது என்பதை நாம பல முறை ஸ்ரீடிவில சொல்லியிருக்கோம். இப்ப இந்த செய்தி மூலம் வெளியே வந்திருக்கு. அதுக்காக நான் சொல்ல போறேன். பாருங்க, இப்ப நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, கட்ட பஞ்சாயத்து பண்ண சட்டவிரோதம் சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் இப்ப இது கட்ட பஞ்சாயத்தா இல்லையா?
இல்லை, கட்ட பஞ்சாயத்திலேயே கூட இது வந்து அடிச்ச கொல்லக்கூடிய வகையில தானே போயிருக்காங்க.
கொடூரமான பஞ்சாயத்து. இப்ப இங்கே இப்ப தமிழ்நாட்டிலையும் நடந்தது, மேலப்பாளையத்திலையா கல்லாலே அடிச்சு அது செய்தி வந்து இப்ப எத்தனை இடத்துல நம்ம நடந்துட்டு இருக்கோ தெரியாது. வெளியில வரக்கூடிய செய்திகளே டிப் ஆஃப் the iceberg மாதிரி சில கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதை வைத்து நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஆகவே கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய அமைப்பாக தான் இந்த ஜமாத் இருக்கிறது. இப்ப நமக்கு என்ன கேள்வினா, இப்படி தண்டனை தரக்கூடிய அதிகாரத்தை அரசியல் சட்டம் கொடுக்குதா? ஜமாத் கொடுத்துருக்கா? இதை ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க?
இல்லை, இப்போ தூக்கில் இருந்தவங்களையே வந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு எதுவும், அதுவும் நம்ம பிரதமரை கொன்றவர்களையே அவங்களுக்கு வந்து மரண தண்டனைங்கிறது ரொம்ப மோசம். அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனையிலே ரொம்ப நாள் இருந்துட்டாங்க, அவங்களுக்கு விடுதலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதை இன்ஸ்டன்ட்டாக அடிச்சு கொல்லு அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பு.
விடுதலை கொடுக்கணும்.
இதற்கு யாருமே குரல் கொடுக்கலையேங்கிறது தான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கு.
இது ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே ஒரு கண்மூடிய குருடர்களாக இருக்கிறது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் மட்டும் இல்லை. இப்போ பாருங்க, நெரூர்ல வந்து அந்த எச்சிலையில அது போவாங்க.
சரி,
அது வந்து அவங்கள யாரும் கட்டாயப்படுத்தலை, அவங்க வந்து சந்தோஷமாக அது ஒரு சடங்கா பண்றாங்க. அது தவறு என்று தலையிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது.
மனித தன்மையற்ற செயல், சுயமரியாதைக்கு
ஆமா, இது என்ன தன்மை? இப்ப இதுக்கு வந்து நீதிமன்றம் உள்ள தலையிடுமா? சூமோட்டாவை எடுக்காதா? இந்த ஜமாத்துகளையும் வரைமுறை கொன்ற மாதிரி ஒரு சட்டம் வரணும். ஆனா இதுக்கே ஆமா, அதனால அது வந்தால் இவங்களுடைய கொட்டம் அடங்கும்னு நினைக்கிறேன்.
அதுதானே யூசிசி.
அது அடுத்து வருமா என்று பார்ப்போம். அதனால அதற்கான ஒரு முன்வடிவையும் தயாரிக்க வேண்டும், மோடி அரசு செய்யும் என்று எதிர்பார்க்கிறோம். அதனால இப்ப நேற்றுக்கெல்லாம் அம்பேத்கர் பத்தி எல்லாம் விழா கொண்டாடி எல்லாம் பாராட்டி பேசியிருக்கிறார்கள். ஆனால் இது என்ன மதசார்பற்ற நாடா, இல்ல ஷரியத்து சட்டம் பின்பற்றக்கூடிய நாடா? ஜமாத் தான் இங்க வந்து பிரதானமான அமைப்பா? அல்லாவின் சட்டமா அம்பேத்கர் சட்டமா? விவாதம் வைங்களேன். ஆகவே அப்படிப்பட்ட கேள்விக்கு இந்த சம்பவம் உதாரணமாக இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டு போன்ற நீதி அமைப்புகள் கூட வந்து இப்படிப்பட்ட பல இடத்துல நடந்துட்டு இருக்கு, நம்ம கண்ணுக்கே தெரியுது. இவைகெல்லாம் தலையிட்டு இதை சரிப்படுத்துவதற்கான பெரிய முயற்சி எடுத்தால்தான் இதெல்லாம் சரியாகும்.